தமிழ் சொந்தங்களுக்கு சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா கட்டுற வேலையை உடனே பாருங்கள். இதில் நமக்கு நேரம் கிடையாது, நம்ம இந்த பொருளை வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லுவேன். எப்படின்னு சொன்னால், என்ன தான் நீங்கள் கான்ட்ராக்டர்கிட்ட ஒரு வீட்டை விட்டாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனித்து தான் ஆகணும். அப்போது ஃபோன் போட்டால் பொருள் வந்துடும். மணல் வேணுமா, செங்கல் வேணுமா, சிமெண்ட் வேணுமா, ஃபோன் போட்டால் ஃபோன் வந்துடும். இப்போ வீட்டில் யாராவது இருப்பாங்க, தாராளமாக அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நிச்சயமாக இதில் வந்து எந்த இடத்துலையும் ஏமாற மாட்டோம். கட்டிடம் கட்டி கொடுக்குற ப்ரமோட்டர்கிட்ட கண்டிப்பாக வாஸ்து வகையில் ஏமாந்து விடுவோம். நீங்கள் சரியான முறையில் பக்காவான ஒரு வாஸ்து விதியை உட்புகுத்தி ஒரு வீடு கட்டும் பொழுது, நீங்களாக சொந்தமாக கட்டும்போது நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை நீங்களும் உங்கள் குடும்பமும் அந்த இடத்துல வாழ முடியும். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.